ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. தமிழகத்தின் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தவறிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திமுக அரசின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் தேமுதிக கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே ராணிப்பேட்டை மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் தமிழகத்தின் போதையில்லா தமிழகத்தை உருவாக்க தவறிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்தும், கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் குடித்து அப்பாவி பொதுமக்கள் உயிர்விட காரணமான திமுக அரசை கண்டித்தும் தேமுதிக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேமுதிக ராணிப்பேட்டை மாவட்ட கழக செயலாளர் P R Manohar ex M L A அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில கழக வழக்கறிஞர் அணி செயலாளர் பன்னீர்செல்வம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன குரல் எழுப்பினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது தமிழகத்தின் கஞ்சா, கள்ளச்சாராயம், குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்து முன்னாள் சோளிங்கரும் சட்டமன்ற உறுப்பினர் மனோகர் தலைமையிலான தேமுதிக கட்சி தொண்டர்கள் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கைகளில் பதாகைகளை ஏந்தியபடி கண்டன கோஷங்களை வெளிப்படுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக, ஊராட்சி கழக, கிளைக்கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், கேப்டனின் ரசிகர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் பங்கேற்று கண்டன குரல் எழுப்பினர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
இனியாவது விழித்துக் கொள்ளுங்கள்.